இந்த ஆளு சாமி இரவு பன்னிரண்டு மணி தான் ஆபீஸுக்கு போறாரு. ஏன் தெரியுமா? அந்த நேரத்துல தான் அந்த அச்சுப்பொறி தானா ஒன்னு வேலை செய்யும். அது மட்டும் அவனுக்கு தனியா. தன்னாலே தான் பிஸி போலவே டாக்குமெண்ட் எடுத்துக்கொண்டே இருக்கான். ஆனா அந்த பிரிண்டரோ சாகும் வேலையா தூங்கி விழுந்திருக்கு. கோபத்துல தான் ஷான் அடேன்னு ஒரு லாத்தி போட்டுடான் பிரிண்டருக்கு. அதிகாரமா அங்கேயே ஒரு மிரக்கல். ஆவணமா அச்சு வரல. வந்ததுக்கு பதிலா ஒரு வட்டமா கருப்பத்துளை, பிளாக் ஹோல் பாஸ். தா ஷான் பார்த்துட்டு, சி இந்த பிரிண்டர் மாத்திரம்தான் எப்பவும் காமெடி பண்ணும்னு ஒரு பக்கம் சுத்திக்கிட்டான். அதுக்கப்புறம் என்ன, தனியாக ஒரு எண்பத்தி ரெண்டுல வர்ற லாபி வைன் ஓப்பனை பண்ணி ஆடம்பரமா ஊதுறாரு. அந்த வைன் கிளாஸை மேசையில வச்சுட்டா பூம், நேரா அந்த கிளாஸ் அந்த கருந்துளைக்குள்ள போயிடுச்சு. தடுமாறி பார்த்து திரும்ப கருந்துளையில கை வச்சுட்டான். அடடே, அந்த டம்ளரை மீண்டும் வெளியே எடுத்துட்டான். அப்புறம் அவன்தான் சயின்டிஸ்ட் மாதிரி அந்த துளையை எடுத்துட்டு விற்பனை இயந்திரம் பக்கம் போயிட்டான். அந்த கருந்துளைய வைக்கிறாரு மஷின்ல. இப்போ ஸ்நாக் எடுக்கலாம். கை அந்த கருந்துளையில போய் சுத்தமாக ஒரு லேஸ் பாக்கெட் எடுத்துட்டு வந்துட்டான். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஹாப்பியா இருக்கிறதுக்குள்ளே அவன் கண் விழிச்சதோ நேரா மேனேஜரன் ரூம் பக்கம். அவன் கருந்துளையை கொண்டு பாசன் ஆஃபீஸை ஹாக்கி ஸ்டைல்டடா திறக்கிறாரு. இவன் தான் நம்ம உயிரை வாங்கினவன்னு நினைச்சிட்டு பாஸ்னோட லாக்கருக்கு நேர் அட்டாச் பண்றாரு அந்த பிளாக் ஹோலை. அங்கேயே ஜாக்பட், கையில ஒரு பண்டில் மணி, ஒரு வருட சம்பளம் கிடைச்சிருக்கு. இதுல அவனுக்கு தோணல, அட வாங்குறதுக்கு ஒரு லிமிட் இருக்கா, ஒரு மலை மாதிரி நோட்ஸ் கூட வேற. பிறகு ஃபுல் பாடியும் அந்த லாக்கருக்குள்ள. அந்த நொடி பிளாக் ஹோல் சொர்ற கீழே விழுந்துச்சு. கேம் ஓவர் பாஸ் த ஷான் ட்ராப் ஆகிட்டான். இந்த ஷார்ட் ஃபில்ம் என்ன சொல்லுது தெரியுமா சார்? ஓவரா ஆசைப்பட்டா அந்த கருந்துளை கூட உன்னை குடுங்கி கிழிச்சிடும். அது ஒரு பிரிண்டர் இல்ல, அது உங்க பேராசைக்கு பனிஷ்மா வந்தது. நமக்கு ஒரு டீச்சிங், ஆசை இருந்தா சாமி, சும்மா இருக்கிற பிளாக் ஹோல் கூட உயிரை வாங்கிடும். மரியாதையா சும்மா வாழ்றது தான் நல்லது.